ஆமாக்கா, நான் தான் சொல்றேனே, நான் என் பொண்ணுக்காக கால் சவரத்துல கம்மல் வாங்கலான்னு நம்ம சேரிக்கிட்ட போயிருந்தேன். அங்கதான் அந்த பணக்கார மேடம் சௌந்தர்யா வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் வாங்கினாங்க. ஆனா என்ன பிரயோஜனம், காசு ஒரு ரூபாய் கொடுக்க முடியல அவங்களால. கேட்டா அக்கௌண்ட்ல காசு இல்லையா. அசிங்கப்பட்டால ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் நேர்ல பாத்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா ரொம்ப thanks D phone பண்ணி சொன்னதுக்கு. அட இதுக்கெல்லாம் எதுக்குக்கா thanks சொல்லிக்கிட்டு. அந்த அம்மா அசிங்கப்பட்டதுல நானும் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்படியே மனசெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சுக்கா. அதனாலதான் அப்படியே வயிற்றுக்கும் கொஞ்சம் ஜில்லுன்னு ஆகட்டுமேன்னு சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கேன் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறதுக்கு. சரிடி அம்மா, அப்புறம் நகையை பார்த்து வீட்டுக்கு எடுத்துட்டு போடி. கால் சவரமா இருந்தாலும் ரொம்ப முக்கியம் இந்த காலத்துல. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இப்போதைக்கு. பத்திரமா எடுத்துட்டு போ என்ன. ஆ சரிங்கக்கா, பத்திரமா எடுத்துட்டு போயிடுவேங்க்கா. நீங்க எவ்வளவு தன்மையா பேசுறீங்க என்கிட்ட. கால் சவரமா இருந்தாலும் பார்த்து எடுத்துட்டு போ, இது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்றீங்க. நீங்களும் பணக்காரங்க தானே, ஆனா உங்க வாயில இருந்து என்ன மாதிரி ஒரு வார்த்தை வந்திருக்கு. ஆனா அந்த அம்மா என்ன எவ்வளவு இலக்காரமா பேசிச்சு தெரியுமா? வெறும் கால் சவரம் தானே வாங்க வந்திருக்கேன் நாயி அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிச்சு. என்னை பிச்சைக்காரின்னுலாம் சொல்லிச்சு. ஆனா உங்க அளவுக்கு அவங்களுக்குலாம் மனசு வராதுக்கா. எல்லா பணக்காரங்களும் மோசமானவங்க கிடையாதுன்றதுக்கு நீங்கெல்லாம் ஒரு நல்ல உதாரணம்க்கா. நீங்க உண்மையிலே ரொம்ப நல்லவங்க. அவெல்லாம் ஒரு ஆளே இல்லம்மா. அவ பேசுனதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத. பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனா நம்ம குணம் அப்படி கிடையாது. நம்ம நல்ல குணம் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கும். நம்ம சாவர மட்டும் இருக்கும். அதை நம்ம நல்ல முறையில பயன்படுத்தி எல்லாருக்கும் உதவணும், அன்பா இருக்கணும், அவ்வளவுதான். நான் எப்பவுமே அப்படித்தான் இருப்பேன். நான் பிறந்ததுலேருந்து நான் ஒன்றும் பணக்காரி இல்லை. என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரு. எனக்கு பணத்தோட அருமை தெரியும். ஒரு ரூபாய்னாலும் நான் பார்த்து தான் செலவு பண்ணுவேன். அதனால நான் அப்படிதான் பேசுவேன். நான் மட்டும் இல்லை, என் கூட்டாளிங்க எல்லாருமே அப்படிதான் பேசுவாளுங்க. நம்மளாம் ஒரே இனமா, அவ்வளவுதான். ஆனா அந்த சௌந்தர்யா இருக்கா இல்லையா, எப்பா அது ஒரு தனி ரகம், அது ஒரு கேவலமான பிறவி, அவ்வளவுதான். நீ அதையெல்லாம் நினைச்சு போட்டு மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்காதே. நீ நல்லா ஜாலியா இரு. ஆமாக்கா, சரியா தான் சொல்றீங்க. சரிங்கக்கா, நான் அப்படியே ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு கிளம்புறேன். நான் அப்ப வச்சிடுறேன்க்கா. ஆ சரிம்மா.
சௌந்தர்யா கிட்ட காசு இல்லையா? இது என்ன புது கதையா இருக்கு? முதல்ல போனை பண்ணி என்னன்னு கேட்போம். பணக்காரி அசிங்கப்பட்டா போல இருக்குது சேடு கடையில.
ஆமா ஆமா, அண்ணன் சொன்ன மாதிரியே பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருச்சு போல. எல்லாம் இருக்குதுன்னு நினைச்சு இந்த அம்மா அப்படியே நகையெல்லாம் வாங்க போயிருக்கிறாங்க. செம்மையா அசிங்கப்பட்டாங்க, காசை கொடுக்க முடியாம. இன்னொன்னு தெரியுமா?
நிறுத்தாம சொல்லிடி, கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குது எனக்கு.
அவ என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறா? நான் பெரிய டெக்ஸ்டைல் டீலரோட பொண்டாட்டி, நான் யாருன்னு தெரியல உங்களுக்கு, அப்படி இப்படின்னு சேடை போட்டு ரொம்ப மிரட்டினாலாம். நகையெல்லாம் கொடுங்க, காசு அப்புறமா வரும்னு சொல்லியிருக்கிறா. சேடை அதெல்லாம் முடியாது, கிளம்பி போன்னு சொல்லிட்டு இருக்காரு அவளை.
தேவைதாண்டி அந்த சண்டாளிக்கு இதெல்லாம். நம்ம புள்ளிங்க மேல ஆக்சிடென்ட் பண்ணால அவளுக்கு இன்னும் நிறைய செய்யணும்டி. நம்ம
நம்ம எதுவும் செய்ய வேணா பாரு, கடவுளே பார்த்துப்பாரு. நீ என்னடி சுகு எங்க கூட சேர்ந்து சிரிக்காமலேயே இருக்கா?
என்ன தடி சிரிக்க சொல்ற? ஏற்கனவே வீட்டில் அவருக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப ஓவரா பேசியிருக்கிறா. அவரு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு தெரியுமா? எனக்கு இப்போ அதுவே மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து அவ என்னென்ன பிரச்சனை பண்ணுவாளோன்னு கொஞ்சம் பயமா இருக்குடி.
அவளால இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுடி. அதையும் மீறி எதனா பண்ணான்னா நம்மளாம் பாத்துக்கலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ இப்படியெல்லாம் பயந்துகிட்டு இருக்காத. நீ அண்ணனோட எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். நீ வேற எதுவும் இதை பத்தியெல்லாம் அவர்கிட்ட பேசாத. சௌந்தர்யா கிட்ட சண்டை போடாத, அது இதுன்னுலாம் நீ எதுவுமே சொல்லாத. நீ பாட்டுன்னு அமைதியா இரு, சரியா? நீ சந்தோஷமா இருடி.
ஆமாண்டி சுகு, இந்த சௌந்தர்யா இருக்கிறாளே அவ இந்த செருப்புல ஓட்டின சாணி மாதிரி. நம்ம எவ்வளோதான் தேய்ச்சி தேய்ச்சி விட்டாலும் அது வந்து போவே போவாது. தண்ணி ஊற்றி கழுவணும்னு வையே போயிடும். அந்த மாதிரி தான் நம்ம அவளை எவ்வளோ அடிச்சிருக்கிறோம், எவ்வளோ திட்டிருக்கிறோம். ஆனாலும் திருந்தினால பணம் இருக்கிற திமிரில் பயங்கரமா அண்ணா திருப்பி திருப்பி எழுந்து வந்தா. ஆனால் இப்போ அந்த பணத்தையே அவகிட்ட இருந்து பிடிங்கிட்டா என்ன ஆகும்? அடங்கி இருப்பா. நீ வேணா பாரு, நம்ம இப்போ அந்த சாணியை தண்ணி ஊற்றிருக்கிறோம் சரியா, அது தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சு போயிடும். இனிமேல் முளைச்சு வராது. என்ன சிரிப்பு ரெண்டு பேருக்கும். ஒன்ன அளவுக்கு யாராலையும் இந்த அளவுக்கு சிறந்த உதாரணத்தை சொல்லியிருக்க முடியாது. சூப்பர். ஆனா எனக்கு இதை நினைச்சா இனிமேல் சிரிப்பு சிரிப்பா வரும். சாணியை பாக்குறப்பெல்லாம் சௌந்தர்ய ஞாபகம் தான் வரும்.
இனிமேல் அவ பேரு வெறும் சௌந்தர்யா இல்ல, சாணி சௌந்தர்யா.
நல்ல பொருத்தமான பேர் தான்.
ஏண்டா தட்டு ஃபுல்லாக சோறை போட்டு திங்கிற மாதிரி மிச்சரை தட்டு ஃபுல்லாக கொட்டி தின்னுக்கிட்டு இருக்கியேடா, இதெல்லாம் உனக்கே நியாயமா? இதுல என்ன இருக்கா? ஏன்னா மிச்சரும் சோறும் ஒன்றும் இல்லைடா. அதான் சோறுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடுவோம் மிச்சரை, இல்லைன்னா டீ குடிக்கும் போது கொஞ்சோண்டு வச்சு சாப்பிடுவோம். ஆனால் நீ சோறு மாதிரியே இத்தா தண்டி மிச்சரை ஒரே தட்டில் போட்டு தின்னுக்கிட்டு இருக்க பத்தியா, இது ரொம்ப தப்பு. எப்போ ஆடி நான் இப்படி தான் தின்னுவேன். ஏ நானே பரவாயில்ல தெரியுமா, மணி பேர் உள்ள ரெண்டு தட்டு மிச்சரை தின்னுக்கிட்டு இருக்கா. அவ அப்படி தின்னலைன்னா தான் ஆச்சரியம். உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிறது வயிறா இல்ல குணம்னு கூட தெரியல. இப்ப அடி கண்ணு வைக்காத எங்க மேல. நாங்கெல்லாம் நல்லா சாப்பிட்றதுனால தான் சப்பியா அழகா கியூட்டா இருக்கிறோம். வண்ணப்பாரு நல்லா முருங்கைக்காக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருக்கிற ஆளப்பாரு, நல்லா கண்ணு வைக்கிறான். உன்னை சொல்லி பிரயோஜனம் இல்லை, தின்னு. தின்ன தாண்டி போறேன். சாயங்காலமா போயிட்டு முறுக்கு பாக்கெட் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன். அந்த வெள்ளை முறுக்கு குட்டி குட்டியா இருக்கும்ல, அதை போய் வாங்கிட்டு வர போறேன். டேஸ்டா இருக்கும்ல அது, எனக்கும் தாடானா? ஆ சரிடி தரேன். உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம முறுக்கு டீல போட்டு சாப்பிடுவோமே, எப்படி இருக்கும்? செம்ம டேஸ்டா இருக்கும்ல. ஆமா ஆமா நல்லா தான் இருக்கும். ஆனா சந்தோஷ்க்கு பிடிக்கவே பிடிக்காது, திட்டு வர நம்மள அப்படி சாப்பிட்டா. அண்ணனுக்கு அதெல்லாம் தெரியாதுரியா, நம்மளுக்கு தான் அதெல்லாம் தெரியும். அப்படியே முறுக்கு அப்படியே கையிலேயே நொறுக்கி அப்படியே அந்த டீக்குள்ள போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த டீயை குடிச்சோன்னு வையே, எம்மா அந்த டீயோட டேஸ்டே வேற மாதிரி இருக்கும். ஆமாண்டா டேய், நீ சொல்லும் போதே வாய் ஊறுது. நீ மறக்காம முறுக்கு வாங்கிட்டுனா சாயங்காலம் அதை சாப்பிடுவோம். <laughs> கண்டிப்பா வாங்குறேன். ஆனா பாத்தியாடா, நம்ம வாழ்க்கை ஒரு முறுக்குல எவ்வளவு சந்தோஷமாகுதுன்னு. என்னடி ஒரு முறுக்குன்னு அவ்வளவு சாதாரணமா பேசுற? முறுக்கோட மகிமையே மகிமை தாண்டி. அதெல்லாம் சாப்பிட்றவனுக்கு தான் தெரியும். ஆனா என்ன பிரச்சனைனா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னால சும்மா இருக்க முடியாது, தின்னுக்குனே இருக்கணும்னு தோணும். அது ஒண்ணு மட்டும்தான் எனக்கு பிரச்சனையே. ஆமா ஆமா, எனக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. உனக்கு ஞாபகம் இருக்கா, பர்ஃபி சாப்பிட்டோம்னா பர்ஃபியாவே வாங்கி சாப்பிடுவோம். அப்புறம் அந்த காரம் ஒன்று ஒன்று விற்பாங்கல்ல, அதை தின்னுட்டு அதை மட்டுமே தின்னுக்கிட்டு இருப்போம். தேன் மிட்டாய் தின்னா தேன் மிட்டாயாவே தின்னுக்கிட்டு இருப்போம். இப்போ நம்ம முறுக்குல ஆரம்பிச்சிருக்கோம்னு வையேன், ஒரு மாசத்துக்கு நம்ம முறுக்கு தின்னுக்கிட்டே இருப்போம். பரவாயில்லடி, தின்னுவோம், தின்றதுக்கு தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். <laughs> அதுவும் சரி. டேய் அங்க பாருடா யார் வரான்னு. யாரு வருது? ஏய், என் டார்லிங் வருது. செல்ல குட்டியா, எவ்வளவு நாள் ஆச்சு உன்னை பார்த்து. ஓடியா ஓடியா ஓடியா.
கூறு கட்டவன் எப்படி கத்துறான் பாருப்பா. நிறுத்துப்பா வண்டி, என்ன இறங்கிடுறேன்.
<laughs> சரிங்கம்மா, பார்த்து இறங்குங்க. வா பாட்டி வா பாட்டி, உனக்காக தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஏய் அப்பே எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
ஆ நாளா நல்லா தான் இருக்கிறா. நீ எப்படி இருக்கிறா? எதுக்கு என்கிட்ட சொல்லாம ஆன்மீக பயணம்லாம் போனேன் நீ?
டேய் விட்றா பாட்டிய, உள்ள வரட்டும் அவங்க. பாட்டி வா பாட்டி. நீ இரடிய என் டார்லிங் கிட்ட நான் கேள்வி கேட்டுக்கிறல, சொல்லு, எதுக்கு என்னை விட்டு ஆன்மீக பயணம் எல்லாம் போனேன், ஏன் என்கிட்ட சொல்லல?
நீ தான் உன் பொண்டாட்டியை கூட்டின அனிமுனுக்கு போயிட்டியா? அப்புறம் எங்க வந்து நான் உனக்கு சொல்றதே? அதான் வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லி அவங்க கிட்ட சொல்ல சொன்னேன். தா இவளுங்க கிட்ட கூட தான் சொன்னேன். வீடியோ காலில் சொல்லியா உனக்கு?
சொன்னாங்க சொன்னாங்க, ஆனா நீ என்கிட்ட சொல்லல, அதான். சரி விடு, அதெல்லாம் விடு. நீ இப்ப வந்துட்டல, இதோட எங்கேயும் போகாத. எங்க போனாலும் இந்த ராகுல கூட்டின்னு போ.
சரிடா கூறு கட்டவனே.
அடடடடா, இந்த வார்த்தையை கேட்டு எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா? நீ என்ன கூறு கட்டுவேன் கூறு கட்டுவேன்னு திட்டுறத நான் எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா கேள்வியே? ஒரு மாசத்துக்கு மேல உன் குரலை கேட்காம நான் ரொம்ப சோகமாயிட்டேன் போ. இதுக்கு மேல நீ எங்கேயும் போக கூடாது விட்ட. வா நம்ம வீட்டுக்குள்ள போலாம். நான் உன்னை அப்படியே ஹீரோயின் மாதிரி அழகா தூக்கிட்டு போறேன் வா. டேய் டேய் ராகுல, பாட்டியை பார்த்து தூக்குடா, டேய் கீழே போட்டுற போறடா.
அடே அடே இறக்கி விட்றா டேய், இதை ஆகல இறக்கி விட்றா. டேய் நானே ரொம்ப சோர்வா போய் வந்துக்கிறேன்டா, ஊர் ஊரா திரிஞ்சு இறக்கி விட்றா என்ன?
நீ சோர்வாகிறதுனால தானே டார்லிங் உன்னை தூக்கி இருக்கிறேன் நானே. வா உள்ள போலாம். டேய் பாட்டிய பாசமா தூக்குனதெல்லாம் போதும்டா, இறக்கி விட்டுறா, பயப்படுறாங்கடா அவங்க. அதெல்லாம் என் டார்லிங் பயப்படாதுமா, வா டார்லிங் போலாம்.
மவனே கீழே கீழே என்ன போட்டேன்னு வெய்ய தோட போட்டு பிய பிய அடிப்பேன் உன்னை சொல்லிட்டேன்.
ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. கேட்டிங்களா மாமா, தொடப்பு கட்டிலேயே நான் அடிப்பேன்னு சொல்லுது. இதுவா என்னை பார்த்து பயப்பட பத்தியா? கள்ளி பாட்டிய, வா போலாம் உள்ள. எப்படி தூக்கிட்டு போறான் பாரு அவன். ஆமாப்பா, சரி வாங்க உள்ள போலாம். பாட்டி பேசுறத கேட்கணும்னு எனக்கே ரொம்ப ஆசையா இருக்குது. இப்ப ஊருக்கு போயிட்டு வந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஆமாம்மா, சரி வா, மெல்ல எழுந்துக்கோ, உள்ள போலாம். ஆ சரிங்கப்பா.
தண்ணி இன்னும் வேணுமாம்மா, குடிக்கிறீங்களா? போதும்மா போதும்மா, ஆகட்டும் போதும். சரிம்மா பேசிட்டு இருங்க, நான் போய் டீ வச்சுட்டு வரேன். இங்கே பாரு டீச்சரா, எனக்கு இப்போ டீ எல்லாம் வேணாம். நான் மூட்டு புள்ளிங்களே யார் இப்படி பண்ணுதுன்னு எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும். அந்த சிரிக்கு பெத்த மாவனை நான் ஈட்டு போட்டு 4 அடி அடிக்கணும். இல்ல இல்ல இன்னத்துக்கு இப்ப சிரிப்புன்னு நான் கேக்குறேனே, எதுக்கு சிரிக்கிறீங்க எல்லாரும்? நான் மட்டும் இங்க இருந்திருந்தேன்னா அவனை அருவாமனையில மீன் ஆயிரம் மாரி ஆஞ்சிருப்பேன்.
வாச்சலாம் வாச்சலாம், என் ரவுடி கேள்வி வந்துருச்சு இல்ல திரும்பியே, வாச்சலாம்.
ஏ கூறு கட்டவனே சும்மா இருறா. ஏப்பா சிவா பத்தே, யார் இப்படி எல்லாம் பண்ணதுன்னு விசாரணை பண்ணீங்களா இல்லையா நீங்க?
அதெல்லாம் கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி குத்துக்கிறோம்மா. அவங்களும் தகவல் கட்சிதுன்னா சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பங்குக்கு நாமளும் ஊருக்குள்ள விசாரணையை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பா மாட்டுவாம்மா அவன்.
கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டோமேனே அப்படியே உக்காந்துடக்கூடாது. நாமளும் நம்ம பங்குக்கு விசாரணையை போடணும். நல்லது தான் பண்ணி நிறுகிறீங்க. சீக்கிரமா பூடிங்க அந்த சிரிக்குமா அவனை. நானும் விட மாட்டேன். என் பங்குக்கே என் பாணியில நானும் விசாரணையை போடுறேன் பாரு. என் கையில மாட்டட்டும் அவன். அப்படியே அம்மியில அரைக்கிறான் அவனை, மசாலா அரைக்கிற மாதிரி.
வா கேள்வி, வா கேள்வி, வைபு கேள்வி, நீ வேற லெவல் வைபு.
வாய முடுறா கூறு கட்டவனே. இவளுங்களோட தானே 24 மணி நேரமும் சுத்தி கிடக்குறா. இப்படி ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு கிடக்குறாளுங்களே, இன்னத்துக்குடா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து நிறுத்தியா நீனே? அப்படியே அந்த காரக்காரனை ஓடி போய் பூச்சி அவனை அடி அடி அடிக்க வேணாம். அதை விட்டுட்டு இப்போ வந்துட்டான் எனக்கு சொல்றதுக்கு வைவு பைப்பு நீன்னு.
கேள்வியா என்னதுக்கு என்ன இப்படி திட்டுற? நான் அப்ப ஊர்லயே இல்ல தெரியுமா உனக்கு?
ஆமா இருந்திருந்தா மட்டும் கீச்சிருப்ப. நீ வாய முடுற.
உச்சக்கட்ட அவமானம் ராகுலே, வெக்கமா இல்ல உனக்கு?
அடியே நீ வாய முறியே, நீ எதுவும் பேசாத.
நான் என்ன பாட்டி பண்ணேன்?
ஏ நடந்த விஷயம் எல்லாத்தையும் எனக்கு சொன்னாங்கடியா. உனக்கு என்னடி அவ்வளோ வாயே? உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் பேரனை கை நீட்டி அடிச்சிருப்ப நீங்க? ஆ என்னடி உனக்கு பொம்பளை பொண்ணு, உனக்கு அவ்வளோ திமிரு உனக்கு? ஆ
கேளு பாட்டி நல்லா, இப்ப பதில் சொல்றியே. என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க? அவரு கூட தான் நடிச்சாரு.
அவன் உன்னை அடிச்சிட்டான், சரி விடு, அதுக்கு நான் அவனை தனியாக போய் திட்டிட்டு போறேன். நீ எதுக்கு அவ்வளோ வாய் பேசுற? வாழ போகிற பொண்ணு இவ்வளோ வாய் பேசலாமா? நாளைக்கு அவன் தான் உன்னை கட்ட போகிறான். இவ்வளோ வாய் அடியா இருந்தா கட்டுவானா உன்னை?
கட்டா கட்டி போறான் விடுங்க, வேற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வை நீ எனக்கு.
அடியே கூறு கட்டவிலையா, வாய் இருக்குதே உனக்கு. நீ தான் காதல் பண்றியா அவனை? அப்புறம் அவனை விட்டுட்டு வேற எவனையாவது கல்யாணம் பண்ணுவியா நீ?
கேள்வி பாயிண்ட் பாயிண்ட் அடிக்குது.
அடியே சிரிக்காதடியே, இதெல்லாம் சிரிக்கிற விஷயம் கிடையாது. இங்க பாருடியே, வாயை கொஞ்சம் அடக்குனாதான் வாழ்க்கைக்கு நல்லது. சும்மா அவனுக்கு ஏட்டிக்கு போட்டியா எகிரின்னு போயின்னு கிடக்காத. அவன் நல்லா பொறுத்து போற புள்ள, சாதுவான புள்ள. அவன்கிட்ட என்னத்துக்கிட்டு நீ இவ்வளவு சண்டை பிடிக்கிற?
சரி பாட்டியா கோச்சிக்காத, நான் வாயை அடிக்கே பேசுறேன். ஆனா நீ சொன்ன பத்தியா சந்தோஷ சாதுவானவருன்னு, அப்படியெல்லாம் நினைக்காத. அந்தால அப்பா வீட்டை மூஞ்சி வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
இப்படியே பேசி நிறுடி நீனே. இங்க பாரு சிவா, உன் பொண்ணுக்கும் சந்தோஷுக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை மூச்சு வை, அப்பதான் உன் பொண்ணு அடங்குவா.
சொல்லிட்டீங்களம்மா, செஞ்சிடலாம் சீக்கிரமா.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமா சட்டு புட்டுன்னு அவனை கண்டுபிடிக்கிற வேலையை பாருங்க.
சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவோம்மா, கவலைப்படாதீங்க.
சரிப்பா.
நம்ம குடும்பத்தோட முக்கிய புள்ளியே திரும்பி வந்துட்டாங்க. இனிமேல்ட்டு வீடு இன்னும் கலகலன்னு இருக்க போகுது.
அது என்ன முக்கிய புள்ளி முக்காத புள்ளி இன்னைக்குன்னு நம்ம வீட்டோட பழைய பீஸ் வந்திருக்குது, அதனால வீடே கலகலன்னு இருக்க போகுதுன்னு சொல்லுமா.
பாட்டி உங்களை தான் பழைய பீசுங்கிறா.
அடா அவன் கிடக்குறாம்மா, அவனே ஒரு 5 பைசா மூஞ்சியே.
என்னடா ராகுலியா உன்னை 5 பைசா மூஞ்சின்ட்டாங்க. கேள்விக்கு குசும்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு மாமா, வேற ஒன்றும் இல்லை.
டேய் வாயை மூடண்டா, சும்மா கேள்வி கேள்வி நீக்கிட்டு இருக்க, பாட்டின்னு கூப்பிடுறா.
நான் பாட்டின்னு கூப்பிட்டா என் டார்லிங்குக்கு பிடிக்காது, அதனால தான் கேள்வின்னு கூப்பிடுறேன்.
டே கூறு கட்டவனே வாயை மூடுறா. ஏம்மா அவன் கிடக்குறாம்மா, இப்படி தான் பேசின்னு கிடப்பான் கூறு கட்டவன். நீ என்ன பண்ண, நான் பிரசாதம் எடுத்துட்டு வந்துக்கிறேன், குங்குமம் எல்லாத்துக்கும் வச்சு விட்டல, லட்டுலாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன், குழந்தைங்களுக்குலாம் எடுத்து கொடுன்னா. அப்புறம் இந்த 2 குழந்தைங்களுக்கோ கவுரு வாங்கிட்டு வந்துக்கிறேன், 2 பேர் கையிலையும் கட்டி விட்டுருன்னா.
கவுரா? கவுருன்னா என்னது? கேரி பேக்கா?
கயிறுடா, சாமி கயிறு, அதை தான் அப்படி சொன்னாங்க.
ஆஹா சரி சரி. அத்தை நீங்க அந்த கயிறு அவளுங்க கிட்ட கட்டிட்டு அந்த லட்டு மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க.
ஏ நாங்க தானே அடி வாங்கியிருக்கிறோம், எங்களுக்கு தான் அந்த லட்டு.
ஆமாம்மா, இப்ப அந்த லட்டு தின்னதான் எங்களுக்கு உடம்பே சரியாகும். அம்மா சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா. அடிப்பாவீங்களா, எப்படி உங்களுக்கு சாதகமா எல்லாத்தையும் மாத்திக்கிறீங்க பாத்தியா? சரி நானே போய் அந்த லட்டு எடுத்துட்டு வரேன். ஒன்றும் தேவையில்ல, மூடிக்கிட்டு இரு. அம்மா நீயே போய் எடுத்துட்டு வாம்மா, அவன் போனான்னு வையி அந்த கவரோட தின்னுடுவான். அம்மா நீயே போய் கடற்கடன்னு எடுத்துட்டு வாமா. ஏ நாளைக்கு நீ மொக்க பிள்ளைன்னு அத்தை ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள கவர் தூக்கி நான் தெருமணிக்கே போயிடுவேனே. ஐயோ ஓடிட்டானே. அம்மா போமா, சீக்கிரமா போய் கவரை வாங்க அவங்கிட்ட இருந்து. என்னடா பையன் இவன், எங்கன்னா கல்யாணம் ஆன பையன் மாதிரியா இருக்கிறான் அவன். லட்டு கவரை தூக்குறதுக்கு ஓட்டான் பாடுறான் அவன், குழந்தையாவே இருக்கிறான்டா.
நீங்க அந்த குழந்தைய கொஞ்சி பேசினது போதும், தயவு செஞ்சு போய் யாராவது அவகிட்ட இருந்து லட்டு கவரை புடுங்குங்க.
ஏ நீங்க 2 பேரும் டென்ஷன் ஆகாதீங்கடி, நான் பாத்துக்கிறேன். என்னை மீறி எப்படி அவன் இங்கிருந்து போயிடுவான்? பிடிச்சி மூக்குல குத்த மாட்டேன்.
அவ்வளவுதான், இதுக்கு மேல எல்லாத்தையும் என் மருமக பாத்துப்பா. வாங்க எல்லாம் நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ஹலோ சௌந்தர்யா. ஆ சொல்லு மினி, என்ன திடீர்னு கால் பண்ணிட்டு இருக்கிற? அது ஒன்றும் இல்லை சௌந்தர்யா, நான் இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன்.
சரி, அதெல்லாம் நீ வழக்கமாக போகிறது தானே, அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒன்றும் இல்லை தான், ஆனால் சூப்பர் மார்க்கெட்டில் நான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். அதான் அது உண்மையா பொய்யான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக உனக்கு கால் பண்ணேன்.
இது ஒன்று அப்படியே பெரிய பக்கோடா மாதிரி பேசும். கடவுள், கடுப்பாக இருக்குது. என்ன விஷயத்தை கேள்விப்பட்டு தொலைஞ்சதுன்னு வேற தெரில. ஐயோ, வீட்டில் நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா என் மானமே போயிருமே.
ஹலோ சௌந்தர்யா, இருக்கியா இல்லையா?
ஆ சொல்லு மினி, என்ன விஷயத்தை கேள்விப்பட்ட?
ஆ சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த மட்டும் சொல்லு. நீ இன்னைக்கு கடைக்கு எங்கன்னா போனியா? ஜுவல்லரி கடைக்கு?
ஐயோ, என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கேட்குறா போல இருக்குது. ஐயோ, இப்போ நான் என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது?
என்னாச்சு சௌந்தர்யா, இருக்கியா இல்லையா?
ஆ இருக்கேன் இருக்கேன், சொல்லு. நான் எந்த நகை கடைக்கும் போலையே. உனக்கு யார் சொன்னது?
எதுக்கு இந்த மாதிரி சீப்பா போய் சொல்ற? எனக்கு தெரியும் எல்லா விஷயமும்.
நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்? என்ன விஷயம் தெரியும் உனக்கு முதல்ல?
நீ இன்னைக்கு நகை கடைக்கு போயிருக்கிற, நகையெல்லாம் எடுத்துட்டு காசு கொடுக்க முடியாம அங்கிருந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு திரும்பி வந்திருக்கிற, உண்மைதானே அதெல்லாம்?
ஐயோ ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் எதுக்கு காசெல்லாம் கொடுக்க முடியாம அவமானப்பட்டு வர போறேன்? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? நான் எவ்வளவு பெரிய டெக்ஸ்டைல் டீலரோட பொண்டாட்டி, நீ என்ன என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுற?
சும்மா போய் சொல்லிக்கிட்டு இருக்காத, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்றல. உன்னை பத்தி தான் சூப்பர் மார்க்கெட்டு நாரிச்சு, எல்லாரும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க.
என்ன சொல்ற நீனு? எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னா எப்படி?
அதான் அந்த டெய்லர் காரி இருக்கால்ல ஃபாத்திமா, அவ தான் எல்லா விஷயத்தையும் சொன்னா. அவ அங்க இருந்துகிட்டு அந்த ஷில்பா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா. அதை தெரிஞ்சுக்கிட்டு 4-5 பேர் அதெல்லாம் கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? என்கிட்ட எல்லாம் கூட வந்து கேட்டாங்க, எங்க உங்க ஃப்ரெண்டு சௌந்தர்யாவோட பேங்க் அக்கௌண்ட்ல என்ன ஒரு ரூபாய் கூட இல்லாம நீ நகை கடைக்கெல்லாம் போயிருக்கிறாங்களா அப்படி இப்படின்னு. அப்படிப்பட்ட ஃப்ராடு கூட நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கீங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க தெரியுமா?
எது நான் ஃப்ராடா? என்ன சொல்ற நீனு? அப்படி இல்லாம கேட்டாங்க.
அதான் சொன்னேனே, புரியலையா? உன ஃப்ராடு 420 சொன்னாங்க, நகையை வாங்கிட்டு ஓட பார்த்தேன்னுலாம் சொன்னாங்க தெரியுமா?
ஏ மினி மினி, அப்படியெல்லாம் கிடையாது, நீ அதையெல்லாம் நம்பாத. நான் சொல்றதை நம்பு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் நகை கடைக்கு போனது உண்மைதான், ஆனா பணத்தை மறந்துட்டு வந்துட்டேன். அதனால தான் சரிக்கிட்ட நகையெல்லாம் வைங்க, நான் வந்து பணத்தை எடுத்துட்டு வந்து தரேன்னு தான் சொன்னேன். மற்றபடி அக்கௌண்ட்லலாம் காசு இல்லைன்னு யார் சொன்னது? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இங்க பாரு சௌந்தர்யா, எனக்கு அதை பத்தியெல்லாம் தெரியாது. உன் விஷயம் சொசைட்டி ஃபுல்லா நாரி போச்சு. அது எப்படியாவது சரி பண்ற வேலையை பாரு. பாக்குறவளுங்களா என்னை கேட்கறாளுங்க, உன் ஃப்ரெண்டு தானே சௌந்தர்யா, உன் ஃப்ரெண்டு தானே சௌந்தர்யா அப்படி இப்படின்னு. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே இல்லை. இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா இன்னும் ரொம்ப கேவலமா போயிடும். இந்நேரம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒருத்தரும் எனக்கு கால் பண்ண வேற ஆரம்பிச்சிருவாங்க. நீ எப்படியாவது இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணு.
சரி பண்ணுனா எப்படி சரி பண்றது? இது இது என் மேல எந்த தப்பும் இல்லையே.
இங்க பாரு சௌந்தர்யா, இந்த விஷயத்தை சரி பண்றதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
சொல்லு.
நீ அந்த லால் ஜுவல்லர்ஸ்ல தானே நீ நகை எடுக்க போன, அங்கே தானே காசு கொடுக்க முடியாம திரும்பி வந்த. அதனால நீ என்ன பண்றனா, அதே நகை கடைக்கு திரும்பி போய் நீ என்னென்ன நகையெல்லாம் பார்த்தியோ அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு காசை பே பண்ணிட்டு வர. அந்த நகையெல்லாம் போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புற வாட்ஸ்அப்ல. நான் அதை நம்ம குரூப் மெம்பர்ஸ்க்கும் நம்ம சொசைட்டி மெம்பர்ஸ்க்கும் அனுப்பிச்சு விட்டுருவேன். அவங்க அதை பார்த்துட்டு உன் மேல இருக்க பழியை தொடச்சிடுவாங்க. இல்லைன்னா உன் பேரு நாரிடும் நம்ம சொசைட்டில. சொல்லிட்டேன்.
நகையை வாங்கலைன்னா என் பேரு நாரிடுமா?
ஆமா, சொசைட்டில உன் பேரு பணக்காரி சௌந்தர்யான்னு நிக்கணும்னா இந்த பிரச்சனையெல்லாம் நீ சரி பண்ணி தான் ஆகணும். அப்பதான் நாளை பின்ன நீ கிளப்புக்குள்ள வந்தாலும் உன்னை யாரும் இலக்காரமா பார்க்க மாட்டாங்க. இல்லைன்னு வெய்யி, உன்னை பத்தியே தான் பேசி சாவடிப்பாங்க. சொல்லிட்டேன். உன்னை சாவடிச்சதும் இல்லாம என்னையும் சேர்த்து சாவடிப்பாங்க. சீக்கிரமா நகையை வாங்குற வேலையை பாரு.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
அப்ப உண்மையிலேயே உன் அக்கௌண்ட்ல எந்த பணமும் இல்லை தானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வீட்டில் பணத்தை மறந்து வச்சுட்டேன், அவ்வளவுதான். நான் ஃபோனை வச்சிடுறேன்.
அடேங்கப்பா, நம்ம பேசுனதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அடங்கி சரின்னு சொல்லிட்டாலே இந்த சௌந்தர்யா. இது எவ்வளோ பெரிய விஷயம். இத்தனை நாள் எவ்வளோ திமிரா சுற்றிக்கிட்டு இருந்தா, இப்போ அடக்க ஒடுக்கமாக பேசுகிறா. பரவாயில்ல, அந்த ஃபாத்திமா சொன்னது உண்மையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சௌந்தர்யாவோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அவளால் ஒரு ரூபா கூட எடுக்க முடியாமல் போயிருக்குது. ஆனால் எப்படி இப்படியெல்லாம் ஆச்சு? அதானே ஒரே ஆச்சரியமா இருக்கு. பெரிய பணக்காரி, பெரிய டெக்ஸ்டைல் டீலரோட பொண்டாட்டின்னு அப்படி பெருமையாக சுற்றிக்கிட்டு இருந்தா. அவ புருஷன் என்ன பண்ணா? எதனால இவளுக்கு காசு போடாம விட்டான்? அதை பத்தி தெரிஞ்சுக்கணுமே. ஐயோ டேட், ஆண்டியை பார்க்க எனக்கு பயமா இருக்கு.
சௌந்தர்யா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, யாத்திரத்தை தீர்த்துக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு மினி என்னை எதிர்த்து பேசுனதே கிடையாது. ஆனா இன்னைக்கு அவ என்னை எவ்வளவு இலக்கரமா பேசினா தெரியுமா? எனக்கு அப்படியே அசிங்கமா போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் உன் பொண்ணு தான் காரணம். உன் பொண்ணுக்கு நகையை வாங்க போய் தான் நான் எவ்வளவு அவமானப்பட்டிருக்கேன். ஐயோ ஆண்டி என்ன இப்படி கத்துறாங்க?
இங்க பாரு சௌந்தர்யா, கோவத்துல அறிவு இல்லாம பேசிக்கிட்டு இருக்காத. முதல்ல இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரதுக்கு என்ன வழியோ அதை பாரு.
வழி தெரியாம தான் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மா இரு கொஞ்ச நேரம் சொல்லிட்டேன்.
சும்மா சும்மா கத்தாத சௌந்தர்யா, நம்ம வீட்டு விஷயம்லாம் நமக்குள்ளேயே இருக்கணும். நீ கத்தி கத்தி எல்லாருக்கும் தெரியப்படுத்திடுவ போல இருக்கே. இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. உன் புள்ள ராகுலுக்கு போனை போடு. அவன்கிட்ட பணம் இருக்கும்ல, அவன்கிட்ட பணத்தை கேளு.
சரியான யோசனை, அது சரியான யோசனை. கரெக்டு கரெக்டு. நான் ராகுலுக்கு ஃபோன் பண்ணுறேன். அவங்ககிட்டயும் காசு இருக்கும். ஆனால் இவ்வளோ பணம் வச்சிருப்பானான்னு தெரியலையே. உன் பொண்ணுக்கு கிட்டத்தட்ட 30 சவரன் நகையில் நான் சேடு கடையில் பார்த்துட்டு வந்திருக்கேன். அவ்வளோ பணம் அவன் வச்சிருப்பானா? சரி, நான் ஃபோனை பண்ணி கேட்டு பார்க்குறேன்.
அதை பண்ணு முதல்ல.
ஃபோனை இங்கே தானே வச்சேன், எங்கே போச்சு? இதோ இருக்குது. இந்த பண்ணுறேன் இப்போ அவனுக்கு.
அமைதியா இரு சௌந்தர்யா.
எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் அமைதியாரு அமைதியாரு. இவன் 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 என்ன ஃபோன் எடுக்க மாட்டான்? ஐயோ, இவன் உடனே எடுறா ராகுல், எடு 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 எடு.
ஆண்டி பதட்டப்படாதீங்க, ஹார்ட் அட்டாக்ல போய் சேர்ந்துட போறீங்க.
ஆனா போய் சேருவேன். இருடி, உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஐயோ தாரா, ஓடிரு.
சைக்க வராத, அப்படியே ஓடிடு. மாட்டினேன்னு வெய்யே மவளை மஞ்ச முடியெல்லாம் அப்படியே ரத்த கலர்ல ஆக்கிடுவேன் சொல்லிட்டேன்.
சபா, என் பொண்ணு தப்பிச்சா.
இந்த சனியை வேற போனை எடுத்தே தொலைய மாட்டேங்குது. இதை போய் ஏன் பெத்தன்னு எனக்கே இப்ப ரொம்ப அசிங்கமா இருக்குது. கருமம் பிடிச்சவன் ஒரு தடவையாவது என் மேல பாசத்தை காட்டுறானா? இவனெல்லாம் அப்படியே கருவிலே குலைச்சிருக்கணும். சனியை பிடிச்சவனை பெத்து தொலைச்சம் பாரு. என்ன சொல்லணும்? ஓ, என் மேல கொஞ்சம் கூட நன்றிகள் பாசமும் இல்லை இந்த சனியனுக்கு.
சௌந்தர்யா அமைதியா இரு, அவன் போன் எடுத்துட்டு போறான்.
ஒன்னும் எடுக்கல, அமைதியாரு.
போனை வேற பண்ணிக்கிட்டே இருக்காங்க இவங்க வேற.
சரி, பின்னாடியே நின்று பேசிட்டு போவோம். வீட்டுக்குள்ள போனோன்னு வையு, காயத்ரி எல்லாம் இருப்பா, அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்பா. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இவங்க கிட்ட என்னன்னு கேட்போம். ஹலோ,
ராகுல, என்னப்பா அம்மா ஃபோன் பண்ணினே இருக்கிறேன், எடுக்கவே மாட்டேற?
கொஞ்சம் பிஸியா இருந்தேன், என்னன்னு சொல்லுங்க.
ஆ சரிப்பா சரிப்பா. அது ஒன்றும் இல்லைப்பா, அம்மாக்கு கொஞ்சம் ரொம்ப அவசரமாக ஒரு 50 லட்ச ரூபாய் தேவைப்படுது. கடகடன்னு எனக்கு கொஞ்சம் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்றியா? அக்கௌண்ட்டுக்கெல்லாம் அனுப்ப வேணாம். ஐயோ, அது அக்கௌண்ட்டுக்கு அனுப்ப வேணாம். கொஞ்சம் நேரில் வந்து கொடுத்துட்டு போறியாப்பா?
என்னது 50 லட்சமா? அவ்வளோ காசெல்லாம் முதல்ல என்கிட்ட இல்லவே இல்லை. ஏன் உங்ககிட்ட தான் இருக்குமே, எதுக்கு இப்போ என்கிட்ட கேட்குறீங்க?
கடவுளே ராகுலே, சொன்ன புரிஞ்சுக்கப்பா. அம்மா கிட்ட அவ்வளோ காசு இல்லை, அக்கௌண்ட்லேயும் என்னால் அமௌண்ட் எடுக்க முடியல இப்போ. அது கொஞ்சம் பிரச்சனையாகுது, நீ கொஞ்சம் காசு கூட.
என்ன பிரச்சனை?
அதெல்லாம் இப்போ உனக்கு ரொம்ப முக்கியமா? இப்போ அம்மா பெத்தா தாய் கேட்குற காசு கொடுன்னு நீ என்ன இவ்வளோ கேள்வி கேட்டுக்கிற என்ன?
இங்கே பாருங்க, தேவையில்லாம கத்தாதீங்க என்கிட்ட. என்கிட்ட இவ்வளோ காசெல்லாம் இல்லை. அப்பா என் அக்கௌண்ட்டில் இவ்வளோ அமௌண்ட் எல்லாம் போடுறது கிடையாது. என்கிட்ட முதல்ல காசே இல்லை. அக்கௌண்ட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 ரூபாய் இல்லை 15,000 ரூபாய் தான் இருக்கும், அவ்வளோதான். என்கிட்ட காசெல்லாம் இல்லை, ஃபோனை வைங்க.
ஹலோ ஹலோ, டே டே டே, என்ன ஃபோன் வச்ச? டேய்,
பெத்த தாயாம் பெத்த தாய், சி பெத்துட்டா மட்டும் தாயெல்லாம் ஆயிட முடியாது. குழந்தைங்கள நல்லா பார்த்துக்க தெரியணும், வளர்க்க தெரியணும். இதெல்லாம் என்ன ஜென்மன்னே தெரியல. ஏன்டா பேசணுன்னு இருக்கு. என்னாச்சு சௌந்தர்யா, ஏன் இப்படி கத்துன அவன்கிட்ட?
நான் பெற்று வச்சிருக்க சனி என்கிட்ட 15,000 ரூபாய் தான் இருக்குது அக்கௌண்ட்ல. 50 லட்சம் ரூபாய் தர முடியாதான், அதுக்கிட்ட இல்லையா?
ஐயோ, அவன்கிட்டயும் இல்லையா?
அதை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். ஐயோ கடவுளே, எனக்கு மானமே போகுது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.